முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன், ரெண்டு முட்டை. அப்புறம் வெல்லம், மண்டை வெல்லம் தான், சச்சு வெல்லம் இல்லை, மண்டை வெல்லம். பெரிய பெரிய கட்டி கட்டியாக இருக்குமே உருண்டையாது. தேவையான அளவுக்கு போட்டிருக்கேன். இப்போ கிண்டுவோம். பணியாரம் சுட்டு வச்சாச்சு. Pacharisi, இட்லி அரிசி, வெந்தயம், ulunthu, ரெண்டு வாழைப்பழம், ரெண்டு முட்டை, வெல்லம் தேவையான அளவு, உப்பு, இவ்வளவு சேர்ந்து தேங்காய் எல்லாத்தையும் அரைச்சி மொத்தமாக கலவையாக சுட்டது. ரொம்ப டேஸ்டான ஒரு ஸ்நாக்ஸ். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். சும்மா கண்ட கண்ட ஸ்நாக்ஸ் எல்லாம் வெளியில் வாங்கி சாப்பிட்றத விட இதை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நன்றி.